தெருவிலே போய்கொண்டிருந்தார் அந்த முதியவர். தாங்கி தாங்கி நடந்தபடி போனார். பார்க்க பரிதாபமாக இருந்தது. பைக்கை நிறுத்தி என்னவென்று பார்த்தேன். இடது காலில் பீங்கான் குத்தி இருந்தது. இரத்தம் கசிந்து வடிந்து கொண்டே இருந்தது. அவரை பார்த்தவுடன் என் தாத்தா போல தெரிந்ததால் அவர் மேல் பரிவு கொண்டு, ஐயா முதல்ல இரத்த கசிவை நிறுத்தணும், நில்லுங்க, பீங்கான் குத்தி இருக்கு பாருங்க, செப்டிக் ஆயிரும், டிடி போட்டுக்கணும், பக்கத்தில் தான் கிளினிக்கு, என்னோட வாங்க வாங்க. ஏதோ ஒரு வேலையாக மறுத்தவரை விடாப்பிடியாக கிளினிக் கொண்டு போய் கட்டு போட வைத்தேன். டிடி போட காத்திருந்தேன். அவர் போட்டு கொண்டிருந்தார். ஆனால் அவரோ காத்திருக்க மனமில்லாமல் அவசரப்பட்டு கொண்டே இருந்தார். நேரமாச்சு நேரமாச்சு, இட்லி வாங்கணும், அவ காத்துக்கிட்டு இருப்பா. ஐயா இப்போ இட்லி ரொம்ப முக்கியமா, வீட்டுக்கு கொஞ்சம் லேட்டாக போனா தான் என்ன, யாரும் திட்டுவாங்களா? அப்போ அவர் சொன்னார், இல்லை தம்பி, வீட்டில் அவ திட்டமாட்டா, அவளுக்கு ஒன்றும் நினைவெல்லாம் கிடையாது. என்னுடைய ஒரே மகன், எங்கள் ஒரே மகன் செத்து போன ஒரு பாடு மனநிலை பாதிக்கப்பட்டு பத்து வருஷம் ஆகி போச்சு, நினைவில்லாமையே கிடக்கிறா. நான் கூட யாருன்னு அவளுக்கு தெரியாது. இப்போ இட்லி திங்கிற நேரம் காற்று கிடப்பா. அதான் கட்டுக்களையெல்லாம் போட்டுவிட்டு அவரை நான் பரிதாபமாக பார்த்தேன். இருப்பினும் கேட்க வேண்டும் போல இருந்தது, கேட்டுவிட்டேன். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போகலாமே தாத்தா, அவங்களுக்கு தான் நீங்கள் யாருன்னே தெரியாதே பட்டுன்னு அவர் சொன்னார். ஆனால் தம்பி, அவ யாருன்னு எனக்கு தெரியுமில்ல. கணவனுக்கு மனைவி, இருபது வயதில் எஜமானி, நடு வயதில் கூட்டாளி, தள்ளாத வயதில் தாய். வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் அகிலத்தின் ஆகச் சிறந்த காதலர்கள், பொருத்தமான காதல் ஜோடிகள். மனைவி மீது இருபது வயதில் வருவது தெரிந்த காதல், எண்பது வயதையும் தாண்டி வருவதுதான் தெய்வீக காதல். முத்தமிட்டு கட்டில் தொட்டு முடிவதில்லை காதல். முகம் சுருங்கி முதுமை கடந்து கல்லறை சென்றாலும் கலகலப்பாக இருப்பதே காதல். இது ஒரு ஆற்றா கணவரது ஆற்றல் மிக விண்ணப்பம். கடவுளே, என் வாழ்வு முடியும் போது இவளையும் நான் அழைத்து செல்லும் வரத்தை கொடு. பாவம் இவள் என்னையே நம்பி வந்தவளை தனியே விட்டு செல்ல மனமில்லை.